நம்ம சேனல்ல கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளெல்லாம் பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கார்த்திகை தீப திருநாளை பற்றிய சிறப்பு பதிவு தான். தீப திருநாள் அன்னைக்கு நம்ம எப்படி விரதம் இருக்கணும், என்ன வழிபாடுகள் செய்யணும், என்ன பதிகங்கள் படிக்கணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே பதிவுல தெளிவா பார்க்கலாம். வீடியோவை முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாய, ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருக்கார்த்திகை அப்படின்னு சொன்னாலே எல்லாரோட நினைவுக்கும் வர்றது திருவண்ணாமலை. அப்படி சிவபெருமானை வழிபடக்கூடிய பல அற்புதமான விரத நாட்கள்ல ஒன்று இந்த தீப திருநாள். தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள் சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளும் கூட. கார்த்திகை அப்படிங்கிற இந்த திருநாமத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் அநேகமான தொடர்பு உண்டு. சரவண பொய்கையில தவழ்ந்த முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட காரணத்தினால முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு திருநாமம் அமைந்திருக்கிறது. அதனாலதான் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்கிற போது அநேகமான நலன்கள் நமக்கு கிடைக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எவ்வளவு சிறப்புன்னு பாருங்களேன். ஆக சிவ வழிபாட்டுக்கும் முருக வழிபாட்டுக்கும் ஒரு உன்னதமான ஒரு நாள் அப்படின்னா இந்த கார்த்திகை தீப திருநாள். இதோட புராண கதையை சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு மனிதனுடைய அழிவுக்கு வித்திடக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா ஆணவம் தான். நம் ஆணவத்தை அழிப்பதற்காக நம்ம பெரியவங்க சொன்ன வழிபாட்டுல ஒண்ணுதான் இந்த கார்த்திகை தீப திருநாள். எதனால அப்படின்னா, ஒரு முறை பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களுக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். இந்த சர்ச்சையை தீர்க்க ஜோதி பிளம்பாக தோன்றிய சிவபெருமான் தனது அடியையும் முடியையும் தேடும்படி அசரீரியாக கூறுகிறார். அப்ப பிரம்மன் அந்த ஜோதி பிளம்பின் மேல் நோக்கி நகர்ந்து போய், எப்படியும் நான் பார்த்துருவேன், என்னால முடிய பார்க்கவா முடியாது அப்படிங்கிற ஆணவத்தோடு தான் போனார் பிரம்மா. ஆனா அவரால பார்க்க முடிஞ்சதா? முடியல. கீழே போய் தேடி போனார் நாராயணர். அவரால பார்க்க முடிஞ்சதா? முடியல. படைத்தல் தொழிலுக்குரிய பிரம்மாவும் காத்தல் தொழிலுக்குரிய விஷ்ணுவும் தங்களது முயற்சிகளில் தோல்வியுற்று அடிமுடி தேடி காண முடியாமல் சிவபெருமானே முதல் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டார்களாம். இரண்டு பேருக்கும் காண முடியாமல் அடிமுடி காணாத நிலையில் இறைவன் நின்றதால் அம்மலைக்கு அண்ணாமலை அப்படிங்கிற பெயர் வந்தது. அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல், அண்ணாமலை அப்படின்னா அந்த மலையே ஒரு நெருங்க முடியாத மலை, அதனாலதான் அண்ணாமலை அப்படின்னு பேரு. அந்த மலையின் ரூபமாகவே இறைவன் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம மலையாதான் பாக்குறோம். ஆனா அன்னைக்கு இறைவன் ஜோதி பிளம்பாக அக்னி சுரூபமாக நின்ற இடம். அதனாலதான் இந்த திருத்தலமே இன்னைக்கும் அக்னி திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கு. இன்றைக்கும் இந்த திருத்தலத்துக்கு நீங்க போனீங்கன்னா உள்ள போய் சுவாமியை பார்க்கிற போது அந்த அக்னியினுடைய தன்மையை நம்மளால உணர முடியும். அப்படி உயர்ந்த இறைவன் ஆணவமே ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடாது, அந்த பக்குவத்தை தர வேண்டும் என்று ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையாவது அந்த நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அமைகிறது. மற்றொரு புராண கதையாக பார்வதி தேவியினுடைய தவத்திற்கு மனமிறங்கிய இறைவன் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்றுதான் இறைவியை தன்னுடைய இடப்பாகத்தில் ஏற்றுக்கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் என்னைக்கு வருதுங்கிறத பார்க்கலாமா? பொதுவாகவே இந்த தீப திருநாள் அன்னைக்கு பௌர்ணமியும் கிருத்திகை நட்சத்திரமும் ஒன்றாக இணைகிற போது தீப திருநாள் வரும். பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி ரெண்டும் இணையாமல் போகக்கூடிய சூழலும் ஏற்படும். இந்த ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. ஆனா பௌர்ணமி பாத்தீங்கன்னா நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தான் நம்மளுக்கு பௌர்ணமி திதி அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கார்த்திகையில பிரதானமானது அப்படின்னு பார்த்தா கிருத்திகை நட்சத்திரம் தான். அந்த கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு தான் தீபம் ஏற்ற வேண்டும். அதனால இந்த வருடம் டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் திருக்கார்த்திகை கொண்டாடுகிறோம். இதை ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு விளக்கும் வண்ணமாக இந்த நாள்ல நம்ம விரதம் இருந்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடணும். பொதுவா இந்த விரதம் அப்படின்னு சொல்லும் போது நான் நிறைய பதிவுகள்ல சொல்றது உண்டு, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்தவாறு மட்டுமே விரதத்தை மேற்கொள்ளணும். பொதுவா கார்த்திகை விரதம் பரணியினுடைய இரவு பொழுதிலிருந்தே ஆரம்பிக்கும். சிலர் ரெண்டு நாளுமே கடுமையா விரதம் கடைபிடிப்பாங்க. முடிஞ்சவங்க பரணி அன்னைக்கு எளிமையா பால் பழங்கள் எடுத்துக்கிட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலையிலே எழுந்த உடனே முதல்ல குளிச்சிருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அதுவும் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து தான். தீப திருநாள் அன்னைக்கு காலையிலே தலைக்கு குளிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க துவங்க ஆரம்பிச்சிருங்க. அன்னைக்கு முழுக்க உபவாசமா இருந்தால் நீங்க மாலையில ஆறு மணிக்கு மேலதான் நம்ம ஏதாவது சாப்பிடணும். இடையில தண்ணீர் நிறைய குடிங்க. இளநீர் குடிக்கலாம், தண்ணி எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம், பழச்சாறுகள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்க கண்டிப்பா எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. உப்பில்லாத உணவு கூட சில பேர் கிருத்திகை அன்னைக்கு எடுக்கிற வழக்கம் உண்டு. அது மாதிரி இருந்ததுன்னா உப்பில்லாத பால் சாதம் அல்லது உப்பில்லாத தயிர் சாதம் நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நாங்க ரொம்ப கடுமையா விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க நிறைய தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உங்களுடைய விரதத்தை கடைபிடிக்கலாம். முடிந்தவர்கள் அருகில் உள்ள கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, அதனால தண்ணி நிறைய குடிச்சுக்கோங்க. தீப திருநாள் அன்னைக்கு வீட்டுல நம்ம எவ்வளவு தீபம் ஏத்த முடியுதோ ஏத்தலாம். ரெடிமேட்ல செஞ்ச விளக்குகளை விட மண் விளக்குகள்ல நல்லா எண்ணெய் ஊத்தி அதுல பஞ்சு திரி போட்டு அதுல தீபம் ஏற்றி பாருங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறைந்தபட்சம் ஒரு வீட்டுல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிற வகையில இருபத்தி ஏழு தீபங்கள் ஏத்துறது ரொம்ப சிறப்புன்னு சொல்வாங்க. உங்களால இருபத்தி ஏழு தீபங்கள் ஏத்த முடியல அப்படின்னா மூன்று விளக்குகளாவது கட்டாயம் ஏத்துங்க. இதுல ஒரு விளக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்காகவும், இரண்டாவது விளக்கு நமக்காகவும், மூன்றாவது விளக்கு எதிர்கால சந்ததியினருக்காகவும் ஏற்றப்படுவது. பூஜை அறையில நம்ம காமாட்சி விளக்கும் குத்து விளக்கும் ஏத்துவோம், அது கணக்கு கிடையாது. அது போக இந்த மூன்று விளக்குகள் ஏத்தணும். அப்படி இல்லைன்னா இருபத்தி ஏழு தீபங்கள் ஏத்துங்க.
அன்னைக்கு ஏத்துற தீபங்கள் நல்லெண்ணெயால ஏத்துறோம். அதே போல ஒரே ஒரு விளக்காவது நெய் விளக்குல ஏத்தணுமாம். அந்த ஒரு விளக்கு நம்ம பூஜை அறையில வைங்க. பரணி தீபம் அன்னைக்கு ஐந்து தீபங்கள் ஏத்தணும்னு சொல்லியிருந்தேன். திருக்கார்த்திகைக்கு இப்ப நம்ம இருபத்தி ஏழு தீபங்கள் இல்லைன்னா மூன்று தீபங்கள் ஏத்தணும்னு சொல்லியாச்சு. அதே போல அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம்ன்றனால அன்னைக்கு முருகப்பெருமானுக்கும் நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லையா? அதனால நம்ம பூஜை அறையில ஒரு மணப்பலகையில சரவண பவ அப்படின்னு எழுதி நம்ம சத்கோண தீபம் ஏத்துவோம் இல்லையா? அந்த ஆறு தீபமும் சேர்த்து ஏத்துங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கார்த்திகை தீபத்தை வீட்டில் இருக்கிற எல்லா இடங்கள்லையும் ரெண்டு ரெண்டு விளக்க வைங்க. பூஜை அறையில, நிலை வாசல்ல, முன் வாசல்ல, பின் வாசல்ல, கிணத்து பக்கத்துல வைக்கணும், தோட்டத்துல வைக்கலாம், மாடி படிகள்ல, மாடியிலையும் வைக்கலாம், அடுப்படியில, பால்கனியில, நம்மளுடைய ஸ்டோர் ரூம்ல, பெட்ரூம்ல, இது எல்லா இடத்துலயும் நீங்க ரெண்டு ரெண்டு தீபம் வைங்க. சிலர் மணப்பலகையில நம்ம குத்து விளக்கு வச்சோம், அதை சுத்தியும் வைக்கிற பழக்கம் இருக்கு. இந்த மாதிரி முதல்ல நம்ம தீபம் ஏத்த வேண்டியது வாசல்ல, அதுக்கப்புறம் தான் வீட்டுல வந்து பூஜை அறையில ஏத்தணும். பூஜை அறையில ஏத்துனதுக்கு அப்புறமா மற்ற இடங்கள்ல நம்ம வீட்டுல ஏத்தணும். இப்ப எங்கெல்லாம் ஏத்தணும் அப்படின்னு தெரிஞ்சாச்சு. எத்தனை மணிக்கு ஏத்தணும் அப்படிங்கிறது கார்த்திகை அன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆறு மணிக்கு தான் தீபம் ஏத்தணும். அந்த ஆறு மணிக்கு தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி டிவிலையோ போன்லயோ லைவ்ல கூட பாருங்க, அண்ணாமலையார் அர்த்தநாரீஸ்வரராக வர்ற காட்சியை பார்த்துட்டு தான் நம்ம போய் தீபம் ஏத்தணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டுக்கு ஒரே ஒரு முறை தான், அதுவும் ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும்தான் இந்த காட்சி நமக்கு கிடைக்கும். அந்த மூணு நிமிஷத்துக்கு மேல சுவாமி நிற்கவே மாட்டாரு. உள்ள இருந்து வரும்போதே அப்படியே ஆனந்தமயமா வருவாரு. வந்து நம்மளை எல்லாம் ஆனந்தப்படுத்துவாரு. காலையில இருந்து இருந்த நம்மளுக்கு பட்டினி கூட தெரியாது, உடல் களைப்பு தெரியாது. ஒரு ஆண்டு இயங்கிய இயக்கத்துக்கு அந்த மூணு நிமிஷம் தான் அவர் கொடுக்கிறது அந்த பரிசு. அவ்வளோ அற்புதமா ஆனந்தமா அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபரா சுவாமி உள்ளே இருந்து வந்து நமக்கு காட்சி கொடுத்த அடுத்த வினாடியே மலையில தீபம் ஏற்றப்படும். தீபம் ஏற்றப்பட்ட உடனேயே அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி அவரை நாம வணங்கிட்டு அதுக்கப்புறமா போய் தான் இந்த தீபத்தை ஏத்தணும். அதனால அஞ்சரை மணிக்கே எல்லா அகல் விளக்குகளையும் எடுத்து வச்சு அதுல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சிருங்க. எல்லாம் தயாரா எடுத்து வச்ச பிறகு நீங்க அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்ண பிறகு ஆறு மணிக்கு இந்த தீபத்தை நீங்க ஏத்திரலாம். மௌன விரதம் இருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆறு மணிக்கு தீபம் ஏற்றின பிறகு முதல்ல அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொன்ன பிறகு உங்களுடைய மௌனத்தை நீங்க பூர்த்தி பண்ணலாம். அதுக்கப்புறமா போய் நீங்க தீபம் ஏத்திக்கலாம். இந்த மௌன விரதம் இந்த நாள்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நம்மளுடைய மனதுக்கு, நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு நிலையை தரக்கூடியதுதான் மௌன விரதம். அதனால முடிந்தவரை யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அவங்க மௌனமா இருங்க. வாய்ப்பு இல்லாதவங்க இந்த மாதிரி விரதத்தை நீங்க எடுத்துக்கலாம். சரி, விரத முறை பார்த்தாச்சு, எத்தனை தீபங்கள் ஏத்தணும், எத்தனை மணிக்கு ஏத்தணும்னு பார்த்தாச்சு. அடுத்ததா நெய்வேத்தியமா அன்னைக்கு என்ன வைக்கிறது அப்படின்னா பொரி வைக்கணும்.
கார்த்திகை பொரினே தனியா விற்பாங்க. அதை நல்லா வெல்லம் கலந்து அதுல நிறைய சேர்ப்பாங்க. பொட்டுக்கடலை, எள்ளு, தேங்காய் எல்லாம் சேர்த்து அதை நல்லா உருண்டையா பிடிச்சு வைப்பாங்க. உருண்டை வரலைன்னா அப்படியே உதிர்த்து பொரியாவே வைப்பாங்க. இன்னும் சிலருக்கு இலை போட்டு படைக்கிற வழக்கம் இருக்கு. அதனால சாதம், சாம்பார், காய்கறி, கூட்டு, வடை, பாயாசம் எல்லாம் வச்சு படைக்க போறீங்கன்னா அப்படியும் நீங்க படைச்சுக்கலாம். கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்ம படிக்க வேண்டிய பதிகங்கள், வீட்டில் நம்ம தீபம் எல்லாமே ஏத்திட்டு சிவபுராணம் பாராயணம் பண்ணணும். முருகனுக்கு படிக்கிறீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிங்க. இன்னும் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இது எல்லாமே நம்ம படிக்கலாம். நெய்வேத்தியம் படைச்சு இந்த மாதிரி பதிகங்கள் படிச்சுட்டு அன்னைக்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நம்ம எந்த ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த விரதத்தை நம்மளுக்கு இரண்டு மடங்கா பலன் பெற்றுத்தரக்கூடியது அப்படின்னா மற்றவங்களுக்கு நம்ம அன்னதானம் கொடுக்கணும். காலையில உங்களால பண்ண முடியல அப்படின்னா தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம், அதாவது ஆறு மணிக்கு மேலேயாவது அன்னதானம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு ரெண்டு பேருக்கு நீங்க அன்னதானம் கொடுத்துட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யறது ரொம்ப விசேஷம். பகல் நேரத்துல அப்படின்னா ஏதாவது ஒரு வாயில்லா ஜீவனுக்கும் நீங்க உணவளிக்கலாம். நாய்க்கோ, பசுக்கோ, பூனைக்கோ, காகத்திற்கோ நீங்க கூட உணவு வைக்கலாம். திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று மகா தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம். ஆக மொத்தம் மூன்று நாட்கள் விளக்கேற்றுவோம். பரணி தீபம் அன்னைக்கு எத்தனை தீபங்கள் ஏத்தணும்னு முந்தைய பதிவுல சொல்லிட்டேன். திருக்கார்த்திகைக்கு எத்தனை தீபங்கள் ஏத்தணும், எத்தனை மணிக்கு ஏத்தணும் அப்படிங்கிறத இதுல பார்த்தாச்சு. இப்ப திருக்கார்த்திகைக்கு மறுநாள் வரக்கூடிய, அதுவும் இந்த வருஷம் பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு இந்த பாஞ்சராத்திர தீபம். இந்த நாள்ல, அதாவது டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கும் நம்ம தீபம் ஏத்தணும். அது எத்தனை தீபம் ஏத்தணும் அப்படின்னா பாஞ்சராத்திர தீபமும் ஐந்து தீபங்கள் கொண்ட எண்ணிக்கை. இந்த பாஞ்சராத்திர தீபம் விஷ்ணு பகவானுக்காக ஏற்றப்படுவது. விஷ்ணு பகவான் ஜோதியாய் ஒளிர்ந்து உலகில் சூழ்ந்துள்ள இருளை நீக்கிய தருணமே இந்த பாஞ்சராத்திர தீபமாக நம்ம கொண்டாடுகிறோம். அதனால இந்த தீபம் வந்து எல்லா விஷ்ணு கோவிலையும் ரொம்ப விசேஷமா நடக்கும். வீடுகள்லையும் கொண்டாடுற விதமாக இந்த தீபம் நாம மூன்றாவது நாள் ஏத்துறோம். ஆக பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், மகாதீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் விஷ்ணு பகவானுக்காகவும் இந்த மூன்று நாட்கள் நம்ம ஏத்துறோம். இந்த மூன்று நாட்களும் நம் வீட்டில் விளக்கேற்றி வாழ்வில் வளம் பெறுவோம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோட நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வேறொரு பயனுள்ள தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.